யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவின் பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் அதன் அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றும் தந்திரங்களை இன முரண்பாட்டு தளத்துக்கு அப்பால் நகர்த்தி வரும் நிலையில் இலங்கை தீவின் சமகால பலவீன நிலையை சாக்காக வைத்து அந்த தீவில் தங்கியிருந்து பெரும் நிதி மோசடிகளை செய்து கொள்ளும் வெளிநாட்டு வலையமைப்புகளின் அதிர்ச்சிகரமான கைங்கரியங்களும் வெளிப்பட்டு வருகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர்தான் இவ்வாறாக இலங்கையில் தங்கியிருந்து பெரும் மோசடிகளை செய்த பெரியதொரு வலையமைப்பு சிக்கிய நிலையில் தற்போது ஒரு தங்கு விடுதியையே முற்றாக வாடகைக்கு எடுத்து இணைய வழியில் அனைத்துலக நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டவர்களை கொண்ட பெரும் குழு ஒன்று புத்தளம் நுரைச்சோலை பகுதியிலும் இன்னொரு குழு தென்பகுதி காலி நகரிலும் சிக்கியுள்ளது. 8 சீன பெண்கள், ஒரு ஜப்பானிய பெண் மற்றும் 44 சீன ஆண்கள் அடங்கிய இந்த குழு நுரைச்சோலையில் இருந்த ஒரு ஹோட்டலை முழுவதும் வாடகைக்கு எடுத்து இந்த மோசடியை செய்துள்ளது. இந்த குழுவிடமிருந்து 60 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 50 கணனிகள், 98 செல்பேசிகள், சொகுசு வாகனங்கள், 60 மில்லியன் ரூபாய் ரொக்கப்பணம், 4000க்கும் மேற்பட்ட சிம் அட்டைகள் கைப்பற்றப்பட்டதாக srilanka காவல்துறை தெரிவிக்கின்றது. இந்த குழு இணைய வழியில் செய்த மோசடிகளில் ஜப்பான் உட்பட்ட பல வெளிநாடுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் தமது பணத்தை இழந்துள்ளமை தெரிய வருகிறது. இலங்கை தீவின் அரசியல்வாதிகள் தேர்தல் கால பரபரப்புகள் இருக்க இலங்கை தீவில் வெளிநாட்டு மோசடியாளர்களின் இவ்வாறான பரபரப்பு நகர்வுகளும் தொடர்கின்றன. இதற்கிடையே இலங்கை தீவில் இடம்பெறும் ஊழல்கள், நிதி முறைகேடுகள் குறித்து குரல் கொடுக்கும் JVP ஆகிய மக்கள் முன்னணி குவைத்தில் அதன் உள்நாட்டு அமைச்சகத்திடம் அனுமதி பெறாமல் தமது நிதி சேகரிப்பு நிகழ்வை நடத்த முயன்றபோது நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் உட்பட JVP ஆதரவாளர்கள் 26 பேர் குவைத் காவல்துறையால் அள்ளிச் செல்லப்பட்டுள்ளனர். இலங்கை தீவில் சட்டத்தின் ஆட்சியின் முறைகேடு மற்றும் அதிகார முறைகேடுகள் குறித்து பெரிதாக குரல் கொடுக்கும் அனுரகுமார திசாநாயக்கா தரப்புக்கு வெளிநாட்டின் சட்டத்திட்டங்கள் முறையாக தெரியாத போல் இருக்கிறது.
இப்போது அந்த கட்சி srilanka அரசாங்கம் ஊடாக ஒருவாறு குவைத் உள்துறை அமைச்சகத்திடம் கெஞ்சி கூத்தாடி கைது செய்யப்பட்ட தமது ஆதரவாளர்கள் 26 பேரில் 24 பேரை விடுவித்துள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் யாவும் இலங்கை அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்கள் யாவருமே சந்தர்ப்பங்கள் கிட்டும் போது தில்லாலங்கடிகளை செய்வதில் பின்னிற்பதில்லை. ஆனால் ஊருக்கு உபதேசமாக பொது அரங்குகளில் வேறு கதைகள் கூறிக்கொள்வார்கள் என்பதை மீண்டும் ஒருமுறை ஆதாரப்படுத்தியுள்ளது. இவ்வாறான ஆதாரங்கள் ரணிலின் யாழ்ப்பாண உரைக்கும் பொருந்தும். ரணில் விக்ரமசிங்கவை கடந்த வியாழனன்று கமுக்கமாக ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்த தமிழ் சுமோவுக்கும் பொருந்தும். இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு உடனடியான தீர்வு ஒன்று காணப்பட வேண்டும். அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும். இலங்கையில் பௌத்தத்துக்கும் சிங்கள மொழிக்கும் முக்கிய இடம் இருந்தாலும் ஏனைய இனங்களுக்கும் மதங்களுக்கும் சமத்துவம் வேண்டும். சிங்கள மொழியுடன் தமிழ் மொழியையும் மேம்படுத்த வேண்டும் என ரணில் விக்ரமசிங்க அண்மையில் யாழ்ப்பாணத்தில் வெளிப்படுத்திய கருத்து அவரது தேர்தல் ஆதாய இலக்குகளை பளிச்சிட வைக்கிறது. இனப்பிரச்சனை தீர்வு விடயத்தில் இதுவரை பெரிதும் குரல் கொடுக்காமல் கமுக்கமாக இருந்த ரணில் இப்போது யாழ்ப்பாணத்தில் இனப்பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என குரல் கொடுப்பது தேர்தல் கால கரத்துண்டு நீட்டுதல் என்பது வெளிப்படையான ஒரு விடயம். srilankaவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த முறை அதிக அளவு வேட்பாளர்கள் களமிறங்க கச்சை கட்டி இருப்பதால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளின் அருமை பெருமை தெரிவதால் இப்போது தமிழர்களின் முற்றத்தில் இவ்வாறான கருத்துக்களை எடுத்துவிட தலைப்படுகிறார். srilankaவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தை பொறுத்தவரை இதுவரை 14 வேட்பாளர்கள் அங்கு உருவாக தலைப்பட்டு விட்டனர். அவர்களுக்குரிய கட்டுப்பணங்களும் செலுத்தப்பட்டு விட்டன. ஆகையால் வேட்புமனு தாக்கலின் இறுதி நாளுக்கு முன்னர் இன்னும் சிலர் கட்டுப்பணத்தை செலுத்தி இந்த தேர்தல் களத்தில் குதித்துக் கொள்வார்கள் என்பது எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம் என்பதால் இந்த முறை வேட்பாளர்களின் பட்டியல் நீளமாகும் எனவே ஊகிக்கப்படுகிறது. இவ்வாறாக பல வேட்பாளர்கள் களம் இறங்கக்கூடிய தேர்தல் களத்தில் தமக்கு தமக்குரிய வாக்குகளை உறுதிப்படுத்த வேண்டிய அரசியல்வாதிகளில் ரணிலும் ஒருவராக இருப்பதால் தமிழ் மக்கள் அடிக்கடி கேட்டு புளித்து போன வார்த்தைகளை கொண்ட இனப்பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்ற அதே புளிச்சல் வார்த்தைகளை யாழ்ப்பாணத்திலும் அவர் ஒரு கரத்துண்டாக நீட்டியுள்ளார். இதேபோல ராஜபக்சக்கள் தரப்பிலிருந்தும் ஒப்புக்குச்சப்பாக சில கருத்துக்கள் வந்தன. அதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் வடக்கிலிருந்து வரும் தமிழர் ஒருவர் தமது தாமரை மொட்டு அணிக்கு தலைமை தாங்க வேண்டும் எனவும், தமிழர்களும் எதிர்காலத்தில் srilankaவின் முதன்மை தலையாரியாக அல்லது இரண்டாம் தலையாரியான பிரதமராக பதவி வகிக்க வேண்டும் என நாமல் பேபி வேறு புதிய கதையை சொல்லியுள்ளார். ஆக மொத்தம் தேர்தல் என்ற ஒரு விடயம் இவ்வாறான செப்படை வித்திகளை எல்லாம் அரசியல்வாதிகளிடமிருந்து வெளிப்படுத்த தலைப்படுகிறது. இதற்கிடையே தமிழர்களுக்கு வெளிப்படையான சில கதைகளை பேசும் தமிழ் அரசியல் முகங்களும் உள்ளூர கமுக்கமான நகர்வுகளை செய்ய பின்னிற்கவில்லை. இதற்கு ஆதாரமாக கடந்த வியாழனன்று சுமந்திரனுக்கும் ரணிலுக்கும் இடையில் தனிப்பட்ட முறையில் இடம்பெற்ற பேச்சுக்கள் இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவை அவரது ஜனாதிபதி செயலகத்தில் தனிப்பட்ட முறையில் சந்திக்க சென்றமை குறித்து சுமோ இதுவரை தமிழர்களுக்கு பகிரங்கமான செய்தியை சொல்லவில்லை. எனினும் srilanka காவல்துறை மாதிபர் தொடர்பாக ரணிலுக்கு ஏற்பட்ட புதிய நெருக்கடிகளை தணித்து அவருக்கு உதவிகளை வழங்கவே சுமந்திரன் ரணிலை சந்தித்ததாக தெரிகிறது. ஆகையால் வெளியில் ரணிலை வசைபாடுவதாக தமிழர்களுக்கு காட்டிக்கொள்ளும் அரசியலை செய்யும் சுமந்திரன் உள்ளூர அவரை காப்பாற்றும் நகர்வுகளை செய்வதும் இங்கு ஆதாரப்படுகின்றது. இது தமிழர்களின் புரிதலுக்குரிய விடயம் கூட. இதற்கிடையே வடக்கை இந்திய பெரியனரின் உதவியுடன் அபிவிருத்தி செய்வது குறித்து ரணில் வடக்கில் சொல்லி வைக்க, குறிப்பாக பலாலியை மையப்படுத்திய சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் விடயங்களை அவர் எடுத்துவிட, என்னவோ தெரியவில்லை, இந்திய பெரியனரின் சிக்கன கட்டண விமான சேவை நிறுவனமான இண்டிகோவும் தனது அனைத்துலக வழித்தட வலையமைப்பில் பலாலியையும் தற்போது இணைத்துக் கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல், அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் இண்டிகோவின் சென்னை யாழ் தினசரி விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்தியாவின் பிரபலமான சிக்கன கட்டண சேவை நிறுவனமான இண்டிகோவை பொறுத்தவரை இதுவரை கொழும்புக்குத்தான் அது தனது சேவைகளை வழங்கிய நிலையில் இப்போது அது யாழ்ப்பாணத்துக்கும் செப்டம்பர் முதல் தினசரி பறக்கவுள்ளது. இந்த சேவையை பெறுவதற்குரிய பயணச்சீட்டு முன்பதிவுகளை ரணில் யாழ்ப்பாணத்திற்கு செல்ல முன்னரே இண்டிகோ ஆரம்பித்து விட்டது. இண்டிகோவின் பலாலி விமான சேவை ஆரம்பித்தால் பலாலியை மையப்படுத்தி இனிமேல் இந்திய சுற்றுலா பயணிகள் அதகலப்படக்கூடும். சென்னையிலிருந்து சுமார் 75 நிமிட பயணத்தை கொண்ட பலாலிக்கு இண்டிகோ நிறுவனம் சில சலுகைகளுடன் தனது சேவையை ஆரம்பிக்கின்றது. அந்த வகையில் பயணிகள் கொண்டிருக்கும் கேபின் பேக் அலவன்ஸ் எனப்படும் கைப்பொதி எடையுடன் சேர்த்து 37 கிலோ எடையை சென்னையிலிருந்து பலாலிக்கு கொண்டு செல்ல இண்டிகோ அனுமதிக்க காத்திருக்கிறது. புலம்பெயர் தமிழர்களும் தமது இலங்கை பயணத்தை யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி செய்வார்கள் என்ற அடிப்படையில் இண்டிகோ இதனை செய்வதாக தெரிகிறது. ஆக மொத்தம் இலங்கை தீவின் அரசியல் சூழலும் சரி, அதன் பொருளாதார சூழலும் சரி, அதன் உள்ளூர் குடிமக்களுக்கு வழங்கும் நன்மைகளை விட வெளியாருக்கு அது அதிக நன்மைகளை வழங்குவதை சமகால நகர்வுகள் மிக துல்லியமாகவே வெளிப்படுத்தி நிற்கின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், மத்திய கிழக்கின் போர்முகங்கள் அடர்த்தியாக திரண்டு கொள்வதால் லெபனானை விட்டு தமது குடிமக்கள் முடிந்தவரை விரைவாக வெளியேறிக்கொள்ள வேண்டும் என அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் உட்பட்ட மேற்குலக நாடுகள் உட்பட்ட பல நாடுகள் வலியுறுத்தல்களை செய்துள்ளன. லெபனானில் உள்ள மேற்குலக குடிமக்கள் தமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பயண வழிகளையும் பயன்படுத்தி விரைவாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை தெஹ்ரானில் ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட பின்னர் இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான பதிலடியை கொடுக்க ஈரான் தயாராகியுள்ள நிலையிலும், அதேபோல பெய்ரூட்டில் ஹெஸ்புல்லாவின் முக்கிய படைத்தளபதியான புவாட் சூக்கரை இஸ்ரேல் படுகொலை செய்ததால் ஹெஸ்புல்லாவின் பதிலடியும் முழுமையான ஒரு போரின் விளிம்பு நிலையை இஸ்ரேலை மையப்படுத்தி உருவாக்கியுள்ளதால் மேற்குலகு இவ்வாறான முன்னெச்சரிக்கைகளை விடுத்துள்ளது.
ஹெஸ்புல்லா, ஹமாஸ், ஈரான் ஆகிய மூன்று தரப்பும் இணைந்து எடுக்கக்கூடிய தாக்குதல் நடவடிக்கைகளால் இஸ்ரேலின் தகவல் தொடர்பு உட்கட்டமைப்பு இலக்கு வைக்கப்படக்கூடும் என்பதால் இஸ்ரேலின் முக்கியமான அமைச்சர்கள் செயற்கைக்கோள் தொலைபேசிகளுடன் தமது வதிவிடங்களில் இருந்து பொறுப்புகளை கவனிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். லெபனானை பொறுத்தவரை ஏற்கனவே பல விமான சேவை நிறுவனங்கள் அதற்குரிய விமான சேவைகளை இடைநிறுத்தியுள்ளதால் அங்கிருந்து வெளியேற விரும்பும் மேற்குலக குடிமக்களுக்குரிய பயண வாய்ப்புகளும் தற்போது அருகியுள்ளதால் நிலைமை சவாலாக மாறியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலை காத்துக்கொள்ள அமெரிக்கா தனது தரப்பிலிருந்து மேலதிகமான போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் மத்திய கிழக்குக்கு அனுப்பி வருகிறது. பிரித்தானியா ஏற்கனவே தமது தரப்பில் 2 போர்க்கப்பல்களை இந்த பகுதியில் நிலை கொள்ள வைத்திருக்கிறது. கடந்த ஏப்ரலில் சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய துணை தூதரகம் மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியமைக்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தியமை நினைவிருக்கலாம். இந்த தாக்குதலில் 170 ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள், 30 குரூஸ் ஏவுகணைகள், 110 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் இந்த முறை ஈரானின் பதிலடி தீவிரமாக இருக்கும் என்ற ஊகங்களும் அச்சங்களும் இருப்பதால் உலகம் அசாதாரண காட்சிகளை எதிர்வரும் நாட்களில் காணும் என ஈரானிய தொலைக்காட்சி எச்சரிக்கிறது. இதேபோல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் இஸ்ரேல் எல்லா தரப்பிடமிருந்து தற்போது அச்சுறுத்தல்களை எதிர்நோக்குவதால் இஸ்ரேலுக்கு சவாலான நாட்கள் காத்திருப்பதாக யூதர்களை எச்சரித்துள்ளார். இந்த நிலையில் தெஹ்ரானில் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டமை தொடர்பான புதிய புதிய தரவுகள் வருகின்றன. இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரானில் உள்ள தமது விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்த போது வெளியிலிருந்து ஏவப்பட்ட குறுகிய தூர ஏவுகணை மூலம் அவர் கொல்லப்பட்டதாக தற்போது ஈரானின் புரட்சிகர காவலர் படை அறிவித்துள்ளது. விருந்தினர் மாளிகையில் 2 மாத காலத்துக்கு முன்னர் பொருத்தப்பட்ட குண்டு ஒன்று வெடித்ததால் ஹனியே கொல்லப்பட்டதான புதிய செய்திகள் வந்த நிலையில் அந்த செய்திகளை மறக்கும் வகையில் ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் புதிய செய்தி வந்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலிய மொசாட்டின் புலனாய்வு அமைப்பின் 2 முகவர்கள் இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த விருந்தினர் மாளிகைக்குள் இரகசியமாக நுழைந்து அங்கிருந்த 3 அறைகளில் வெடிகுண்டுகளை பொருத்தியதாகவும் இந்த வெடிகுண்டுகள் ஈரானுக்கு வெளியிலிருந்து இயக்கினால் வெடிக்கக்கூடிய வகையில் இருந்ததாகவும் இவ்வாறாக குண்டுகளை பொருத்திய மொசாட் முகவர்கள் இருவரும் பாதுகாப்பாக ஈரானை விட்டு வெளியேறி விட்டதாகவும் செய்திகள் வந்திருந்தன. இவ்வாறாக செய்திகள் வந்திருந்த நிலையில்தான் குறுந்தூர ஏவுகணை ஒன்றால் இஸ்மாயில் ஹனியேயும் அவரது மெய்ப்பாதுகாப்பாளர்களும் கொல்லப்பட்டதாக ஈரானிய புரட்சிகர படை அறிவித்துள்ளது. இவ்வாறு ஏவப்பட்ட எறிகணையின் எடை சுமார் 7 கிலோவாக இருந்ததாகவும் அந்த அமைப்பு குறிப்பிடுகிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதலுக்கு பின்னர் விருந்தினர் மாளிகையில் பணியாற்றிய பல ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிகிறது. இவர்களின் கைத்தொலைபேசிகள் மற்றும் கணனிகள் யாவும் கைப்பற்றப்பட்டு அவையும் தீவிரமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் செய்திகள் தெரிவித்துள்ளன.
மத்திய கிழக்கின் இவ்வாறான போர் நிலவரங்களுக்கு மத்தியில் கிரைமியாவில் உள்ள துறைமுகத்தில் ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை தாம் மூழ்கடித்ததாக உக்ரேனிய படைத்துறை உரிமை கோரியுள்ளது. இந்த நீர்மூழ்கி கப்பல் கடந்த வெள்ளியன்று செவஸ்டோபோல் துறைமுகத்தில் தாக்கப்பட்டதாக உக்ரைன் குறிப்பிட்டாலும் இந்த தாக்குதலுக்குரிய மேலதிகமான ஆதாரங்களை அது வழங்கிக் கொள்ளவில்லை. இதுவரை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதல் குறித்து எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் கடந்த திங்களன்று 3 சிறுமிகள் 17 வயதான ஆயுததாரி ஒருவரால் கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்டதை அடுத்து இந்த தாக்குதலை நடத்தியவர் படகு மூலமாக பிரித்தானியாவுக்கு பிரவேசித்த இஸ்லாமிய குடியேறி என பரவிய வதந்தியொன்றால் இங்கிலாந்து நகரங்களின் அமைதியின்மை தொடர்கின்றது. நேற்று பல நகரங்களில் தீவிர வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் வன்முறைகளில் இறங்கியதை அடுத்து இந்த வன்முறைகளில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகளில் 90க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பல இடங்களில் தீயிடல் சம்பவங்களும் சூறையாடல்களும் இடம்பெற்றுள்ளன. Hull, Liverpool, Bristol, Manchester, Blackpool மற்றும் பெல்ஃபாஸ்ட் உட்பட்ட நகரங்களில் தீவிரமான வன்முறைகள் இடம்பெற்றன. பல வணிக நிலையங்கள் சூறையாடப்பட்டுள்ளன. காவல் அதிகாரிகளும் தாக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த வன்முறைகள் குறித்து கருத்து வெளியிட்ட பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மர், பிரித்தானியாவில் வெறுப்பை விதைத்து அதன் மூலம் வன்முறைகளை விதைக்க முயற்சிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு காவல்துறைக்கு அரசாங்கம் முழுமையான ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். இந்த போராட்டங்களில் நேற்று 4 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று இடம்பெற்ற வன்முறைகளில் ஏராளமான சொத்துக்களுக்கும் அழிவுகள் ஏற்பட்டுள்ளன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.